வாக்கிங், நடைப்பயிற்சி. நடைப்பயிற்சி செய்கிறதே சிறந்த உடற்பயிற்சி தான் அப்படிங்கிறத நாம் எல்லாருக்கும் தெரியும். அதுலேயும் 8 வடிவ நடைப்பயிற்சியில் சிறந்த ஏராளமான நன்மைகள் நமக்கு கிடைக்குது. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் 8 போட்டு நடக்கிறது மூலயமா நமது உடலுக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறதையும் அந்த 8 வடிவத்தை நாம் எப்படி அமைக்கலாம் அப்படிங்கிறதை இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய முன்னோர்களின் ஆரோக்கியத்திற்கு முதன்மையானது நடைப்பயிற்சி மட்டும்தான். ஆனால் இதை பயிற்சியாக செய்யாமல் அன்றைக்கு அன்றாட வேலைகளாக செஞ்சுட்டு வந்தாங்க. இன்னைக்கு நடைப்பயிற்சியே நாம் ஒரு உடற்பயிற்சியாக செய்ய வேண்டிய நிலைமைக்கு ஆளாயிருக்கோம். இதுதாங்க உண்மை. அதனால்தான் நடக்கும் தூரத்தில் இருக்கும் கடைகளுக்கு கூட நாம் வண்டிகளில் போக ஆரம்பிச்சிட்டோம். அந்த அளவுக்கு சோம்பேறிகள் ஆகிட்டோம். அதுலேயும் முன்னாடி கூட நாமெல்லாம் சைக்கிள் பயன்படுத்திட்டு வந்தோம். ஆனால் இப்போது அதுலேயும் நாம் சொகுசாக போகணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா இடத்துக்குமே டூ வீலர் பயன்படுத்த ஆரம்பித்தோம். அதனால தான் உடலில் நோய்களும் அதிகமாக நமக்கு தொல்லை கொடுக்க ஆரம்பிச்சது. இந்த மாதிரி உடலில் வர சின்ன சின்ன நோய்கள்லேருந்து தப்பிக்கிறதுக்கு நடைப்பயிற்சி கட்டாயம் நாம் செய்யணும். நடைப்பயிற்சி செய்யலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா நீங்கள் 8 வடிவ வர்ம நடைபாதையை முயற்சித்து பார்க்கலாம். இதில் நிறைய நன்மைகள் இருக்குது. சரி, இப்போது 8 வடிவ வர்ம நடைபாதையை எப்படி அமைக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். 8 வடிவத்தில் பாதையை அமைத்து அதில் கூழாங்கற்களை பதித்து முடிந்தால் சரியா, அதில் பதித்து அதில் நடைப்பயிற்சி செய்யும் முறை தான் 8 வடிவ நடைப்பயிற்சி முறை. இப்போது நிறைய இடங்கள்ல பார்க்கலலாம் நாம் இந்த முறையை பார்க்க முடியுது. இந்த 8 வடிவ பாதை அமைக்க 8 முதல் 10 அடி நீளத்தில் வடக்கு தெற்கு முகமாக 8 வடிவத்தில் பாதையை அமைச்சிக்கணும். இதில் அகலம் 6 அடி இருக்குமாறு பார்த்துக்கணும். அவ்வளவுதாங்க, 8 வடிவ பாதை ரெடி ஆயிடுச்சு. இதற்கு அதிக செலவுகள் தேவை இருக்காது. சிறிதளவு இடம் இருந்தால் போதுமானதாக இருக்கும். கூழாங்கற்கள் பயன்படுத்தினால் கூட ஆயிரங்கள் வரை மட்டுமே செலவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுடைய வீட்டின் மொட்டை மாடி, தோட்டப்பகுதி, முன்புறம் போன்ற இடங்கள்ல இந்த 8 வடிவ வர்ம நடைபாதையை அமைச்சிக்கலாம். அடுக்குமாடி குடியிருப்புகளில் இருக்கவங்க கூட சில குடும்பங்கள் ஒன்று சேர்ந்து ஒரு பொதுவான இடத்துல இந்த நடைபாதையை அமைச்சு பயன்பெறலாம். இப்போ நடை பழக்கலாம். வேகமாக செய்ய வேண்டியதில்லை. இந்த நடைப்பயிற்சி மிதமான வேகத்தில் தான் நடைப்பயிற்சி செய்யணும். 8 வடிவ நடைபாதையில் நாம் நடக்கும்போது நமக்கு உண்டாகும் நன்மைகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். 8 வடிவ நடைபாதையில் கூழாங்கற்கள் இருந்தால் நீங்கள் காலணிகள் இல்லாமல் பாதங்களை கூழாங்கற்களுடன் நேரடியாக தொடர்பு கொள்ளும்படி வச்சு நடக்கணும். அதுதான் ரொம்ப நல்லது.
அந்த மாதிரி நாம் நடக்கும்போது 10 நிமிடங்கள் வலமிருந்து இடமாகவும் 10 நிமிடங்கள் இடமிருந்து வலமாகவும் நடக்கணும். இதுவே உடலில் நோய்கள் அண்டாமல் நம்மளை பாதுகாக்கும். நாம் தொடர்ந்து இந்த பயிற்சி மேற்கொள்ளும் போது உடல் எடை அழகாக ஆரோக்கியமாக குறைக்க முடியும். உடலில் செரிமான உறுப்புகளின் செயல்திறன் அதிகரிக்க முடியும். சர்க்கரை நோயை கட்டுக்குள் வைக்க இந்த 8 வடிவ நடைபயிற்சி உதவி செய்யும். மேலும் உயர் இரத்த அழுத்தத்தையும் கட்டுக்குள் வைக்க முடியும். அது மட்டும் இல்லைங்க, உடலில் ஏற்படக்கூடிய சோர்வை நீக்குவதோடு மனதில் ஏற்படக்கூடிய சோர்வையும் நீக்கி உற்சாகத்தை நமக்கு அளிக்குது. வாத நோய்களுக்கான முதன்மையான எதிரி இந்த 8 வடிவ வர்ம நடைபாதை அப்படின்னு சொல்றாங்க. கூழாங்கற்கள் பொருந்திய நடைபாதையில் தினமும் நடந்த முதியவர்களின் இரத்த அழுத்தம் ஓரளவு குறைந்துள்ளதாக ஒரு ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. இருந்தாலும் இதுக்கு இன்னும் கூடுதல் ஆய்வுகள் தேவை அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல குதிகால் வலி, இடுப்பு வலி, உயர் இரத்த அழுத்த நோயாளிகள், நீரிழிவு நோயாளிகள் இந்த 8 வடிவ நடைபாதையில் நடக்க டாக்டர்ஸ் அட்வைஸ் பண்றாங்க. 8 வடிவ வர்மம் அடிப்படை என்ன அப்படின்னா, வர்ம மருத்துவம் என்பது சித்த மருத்துவத்தின் முக்கியமான அங்கம். சித்த மருத்துவ கட்டமைப்புகளில் ஒன்றான வர்ம மருத்துவத்தின் அடிப்படையில் இந்த வர்ம நடைபாதை செயல்படுத்தப்படுதுன்னு சொல்றாங்க. வர்மத்துல பல்வேறு பிரிவுகள் இருக்கு. அதில் நோய்களை குணமாக்கும் வர்ம ஆற்றலை தூண்டும் புள்ளிகளை அடிப்படையாக வைத்து இந்த வர்ம நடைபாதை செயல்படுது அப்படின்னு சொல்லப்படுது. வர்ம புள்ளிகளை மருத்துவ முறைப்படி தூண்டுவதன் மூலம் பல நோய்களை கட்டுக்குள் வைக்கலாம். இது முன்னோர்கள் காலம் முதலே பழக்கத்தில் உள்ளது. பழங்காலத்தில் போர்க்களங்களில் யுத்தங்களின் போது அடிப்பட்ட வீரர்களுக்கு முதலுதவி மருத்துவமாக இந்த வர்மம் இருந்திருக்கு. நமது உடலின் பல்வேறு பகுதிகளில் வர்மம் எனப்படும் ஆற்றல் புள்ளிகள் குவிஞ்சிருக்கு. அவ்வகையில் நமது உள்ளங்காலில் எண்ணற்ற வர்ம புள்ளிகள் இருக்கு. இந்த கூழாங்கற்களின் மீது நடப்பதன் மூலம் உள்ளங்காலில் உள்ள வர்ம ஆற்றல் புள்ளிகள் தூண்டப்படுது. மக்கள்கிட்ட டேபிள் ஸ்டோன் வாக்கிங் எனப்படும் இந்த வர்ம நடைபாதை சமீப வருடங்களாக பிரபலமடைய தொடங்கியிருக்கு. சமீப காலங்களில் அக்குப்ரெஷர் ரிஃப்ளக்ஸாலஜி என இதுக்கு பெயர் சூட்டியிருக்காங்க. இது நமது பாரம்பரிய சித்த மருத்துவத்தின் உட்பிரிவான வர்மத்தை முன்னிலைப்படுத்தி பண்ணப்படுது. அதனால இது வர்ம நடைபாதை அப்படின்னு அழைக்கிறது சிறப்பு அப்படின்னு சொல்றாங்க.
இந்த நடைபாதை பண்ணும்போது நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் ஒன்று இருக்குது. இந்த 8 வடிவ நடைபாதையை சரியாக நாம் அமைக்கணும். முதல் விஷயம், இதன் அமைப்பில் குறிப்பாக நீளத்தில் 6 அடிக்கும் கீழ் சுருக்கமாக நாம் பண்ணிட்டோம்னா சிறிய வட்டப்பாதையில் நடக்கும் நிலையால் தலை சுற்றல் ஏற்படும். மித வேகத்தில் நடப்பதே சிறந்தது. அதிகமாக நடக்கிறது இந்த நடைப்பயிற்சியில் நாம் செய்யக்கூடாது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.